பசியுடன் உறங்கச் செல்லும் 10 லட்சம் காசா கு.ழ.ந்.தைகள்! போரின் கோர முகம்! ஒவ்வொரு நாளும் சுமார் 10 லட்சம் காசா கு.ழ.ந்.தைகள் சாப்பிட எதுவும் கிடைக்காமல் பசியுடன் இரவு படுக்கைக்கு செல்வதாக பிரிட்டனில் இருந்து செயல்படும் பாலஸ்தீன் மருத்துவ உதவி அமைப்பு தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்களுக்கு குடிநீர், உணவு, மருத்துவம் கிடைக்காமல் செய்ய கடும் தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகின்றது. இதில் பெரும் வெற்றியையும் இஸ்ரேல் பெற்றுள்ளது. மாவு மில், பேக்கரிகள், குடிநீர் பம்பு செட்டுகள் குறிவைத்து தாக்கப்படுகின்றன. தினமும் இரவு உணவு சாப்பிடாமல் படுக்கை செல்லும் மக்களின் எண்ணிக்கை காசாவில் 20 லட்சமாக உள்ளது. இதில் 10 லட்சம் பேர் குழந்தைகள் என அந்த அமைப்பு கூறியுள்ளது. இதனையொட்டி காலி தட்டுகளுடன் பிரிட்டனில் பெரும் பிரச்சார இயக்கத்தையும் அந்த அமைப்பு நடத்தி வருகின்றது. தங்கம் மற்றும் வைரத்தை காட்டிலும் தற்பொழுது காசாவின் மாவின் மதிப்பு அதிகரித்துள்ளதாக ஒரு காசாவாசி அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், 3 நாட்களுக்கு ஒரு முறை சூடான உணவு கிடைக்கிறது. விறகு அடுப்பு மூலம் சமைத்து வருகிறோம். பாதுகாக்கப்பட்ட பேக்கேஜ் குடிநீரின் விலை 3 மடங்காக அதிகரித்துள்ளது. இதனை பெற பல மைல் தூரம் நடந்து செல்கிறோம். அதுவும் நாள் ஒன்றுக்கு ஒரு நபருக்கு அரை லிட்டர் தண்ணீர் மட்டுமே வழங்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.